அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் ஆட்சி காலத்தில் நடந்த நிகழ்வு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வஹூப் பின் முன்னஃப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது: நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது ஆட்சியின் போது தம்மை இனங்காட்டிக் கொள்ளாமல் மாறு வேடத்தில் வெளியே வந்து தம்மை பற்றியும் தமது நடத்தை பற்றியும் பயணிகளிடம் விசாரிப்பது வழக்கம். அவ்வாறே அவர்கள் யாரிடம் விசாரித்தாலும் அந்த நபர் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழிபாடு, நடத்தை, நீதி ஆகியவை தொடர்பாக பாராட்டாமல் இருந்ததில்லை. இந்த நிலையில் ஒரு நாள் உயர்ந்தோன் அல்லாஹ் வானவர் ஒருவரை மனித உருவில் அனுப்பி வைத்தான். அந்த வானவரை நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்தித்து மற்றவர்களிடம் விசாரிப்பது போன்றே அவரிடம் விசாரித்தார்கள். அதற்கு அவர், நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களிலே தமக்கும் தம் சமுதாயத்திற்கும் நல்லவர்தான், இருந்தாலும் அவரிடம் ஒரே ஒரு பழக்கம் உள்ளது, அது மட்டும் அவரிடம் இல்லை என்றால் அவர் முழுமை பெற்றவராகி விடுவார் என்று பதிலளித்தார்கள். நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அது என்ன பழக்கம் என்று கேட்டார்கள். அதற்கு அந்த வானம், தமக்கும் தம் குடும்பத்தாருக்கும் ஆன உணவு ஆதாரத்தை முஸ்லிம்களின் நிதியான பொது நிதியில் இருந்தே அவர் பெறுகிறார் என்று பதிலளித்தார்கள். அப்போது நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வல்லமையும் மாண்புமிக்க இறைவனிடம் பிரார்த்தனையில் ஈடுபட்டு தனக்கும் தன் குடும்பத்தாருக்கும் தன்னிறைவையை தரும்படி கைத்தொழில் ஒன்றை கற்றுத்தருமாறு துஆ கேட்டார்கள். அரசராக மற்றும் நபியாக இருந்தும் தனக்காக வேண்டிய ஒரு தொழிலை அல்லாஹ் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். அதனை அடுத்து நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரும்பை இலகுவாக்கி வைத்தான். கவச ஆடைகளை தயாரிக்கும் தொழில்நுட்பத்தை கற்றுக் கொடுத்தான். அதன் பின் கவச ஆடை தயாரிக்கும் தொழிலை மேற்கொண்டார்கள். கவச ஆடைகளை தயாரிக்கும் தொழிலில் ஈடுபட்ட இவரே முதன்மையானவர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.